அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை. வெறும் ஒரே ஒரு ஏலக்காயை மணிப்பர்ஸில் இப்படி வைத்து பாருங்கள், எக்கச்சக்கமாக பணம் உங்கள் மணிப்பர்ஸை தேடி வரும். நம்ம யூடியூப் சேனல்ல எந்த ஒரு ஆன்மீக விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் முறைப்படி விரதங்கள் இருக்க முடியாதவர்கள், கோவிலுக்கு போக முடியாதவர்களுக்காக எளிமையான தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், நாம ஜபங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில நாளைய தினம் புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு ஆற்றல் மிக்க ஒரு பணவசிய தாந்திரிகத்தை பார்க்க போறோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து பணவசிய முறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியவை. அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகமும் இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். சோ யாருமே நீங்க தவற விடாதீங்க. நாளைய புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு இன்னும் நிறைய சிறப்பு பதிவுகளை நம்ம சேனல்ல அப்லோட் பண்ண போறோம். உங்களுக்கு எந்தெந்த வழிமுறைகள் எல்லாம் ஈஸியா இருக்கோ அந்த மெத்தட்ஸ் எல்லாமே நீங்க யூஸ் பண்ணலாம். நாளைய ஒரு நாள் மட்டுமே செய்யக்கூடிய தாந்திரிகங்கள் இவை. சரிங்க, நம்ம பார்க்க போகும் அந்த ஆற்றல் மிக்க தாந்திரிகம் என்ன, அதை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்ன்றத இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான தகவல், நீண்ட நாட்களாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய பேர் நீங்க கேட்டிருந்த விஷயம், அதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வரும் அக்டோபர் மாதத்திற்கான அப்பாயின்மெண்ட் புக் பண்ற WhatsApp நம்பர் கேட்டிருந்தீங்க. நேற்றைய பதிவிலிருந்தே இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் இந்த WhatsApp நம்பரை கொடுத்திருந்தோம். அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் இப்ப அப்பாயின்மெண்ட் டேட்ஸ் நமக்கு ஃபுல்லா இருக்குங்க. அவைலபிள் டேட்ஸ் பார்த்தோம்னா அக்டோபர் 8 முதல் அக்டோபர் 31ஆம் தேதி வரை இருக்குங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த WhatsApp நம்பருக்கு உங்க WhatsAppல இருந்து ஒரு மெசேஜ் மட்டும் நீங்க அனுப்பினாலே போதும். உங்களுக்கு தேவையான தகவல்களை ஃபர்ஸ்ட் நம்ம டீம்ல இருந்து கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்துல நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகத்தை பார்த்து பலன்களை சொல்லிடுவேங்க. சில பேர் நீங்க உங்ககிட்ட ஜாதகம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்படிப்பட்டவங்க உங்களுடைய date of birth, time of birth மற்றும் பிளேஸ் ஆஃப் பர்த் இந்த மூன்று தகவல்களை நீங்க கொடுத்தாலே போதும், ஜாதகத்தை கணித்து நம்மால் பலன்களை சொல்ல முடியும். மேலும் ஜாதக கட்டத்தை பார்த்து பலன்களை இலவசமாக சொல்லக்கூடாதுங்க, அதற்கு பலிதம் இருக்காது. சோ தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கட்டணம் சார்ஜஸ் இருக்குங்க. அடுத்ததாக நிறைய பேர் நீங்க மெசேஜ்ல கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, எவ்வளவு நேரம் நீங்க பேசுவீங்கன்னு கேட்கிறாங்க. இதற்கு ஒரு டைம் லிமிட்லாம் கிடையாதுங்க. முதலாவதாக ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால ஜாதக பலன்களை நம்ம சொல்லிடுவோம். அதற்கு பிறகு கோச்சார பலன்கள், அதாவது இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களின் அடிப்படையில என்னென்ன பலன்கள் கிடைக்கும்ன்றத சொல்லுவோம். அடுத்ததாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகளை நீங்க கேட்கலாம். கடைசியாக செய்ய வேண்டிய எளிமையான சூட்சம பரிகாரங்களை நம்ம சொல்லிடுவோம். இதுதாங்க நம்ம ஜாதகம் பார்க்கும் முறை. சோ இதுல இருந்தே மோஸ்ட்லி எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு நீங்க போன் கால் மட்டும் பண்ண வேண்டாம், உங்க வாட்ஸ்அப்ல இருந்து மெசேஜ் மட்டுமே அனுப்புங்க. ஏன்னா நம்பர் கொடுத்ததுல இருந்து நிறைய பேர் கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால டீம்ல இருக்கிறவங்களால போன் கால்ஸ் அட்டன் பண்ணவே முடியலங்க. சோ நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களையுமே ரொம்ப கிளியரா கொடுத்துருவாங்க. திரும்பவும் சொல்றேங்க, அவைலபிள் அப்பாயின்மெண்ட் டேட்ஸ் பார்த்தோம்னா அக்டோபர் 8 முதல் அக்டோபர் 31ஆம் தேதி வரை இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போகலாம். இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் 16 செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய தெய்வங்கள் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயார். அந்த பெருமாளுக்கு மிகவுமே உகந்த இந்த புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமையில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு பணவசிய தாந்திரிகமாக இருந்தாலும் சரி, அதற்கு கோடி மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க இந்த சிம்பிளான மெத்தடை நீங்க தவற விடாதீங்க. கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாம இருக்கிறவங்க, குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த சிம்பிளான டெக்னிக்கை நீங்க செஞ்சு பாருங்க. அடுத்த சில நாட்களிலிருந்தே பணவரவில் அசுர வளர்ச்சி ஏற்படும். மணி பர்ஸ்ல மட்டும்தான் இந்த தாந்திரிகத்தை செஞ்சு வைக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நீங்க பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி, வேலட், ஹேண்ட்பேக், மற்ற விதமான பைகள்னு பணம் வைக்கக்கூடிய எந்த இடத்துல வேணாலும் நீங்க வைக்கலாம். குறிப்பாக வியாபார ஸ்தலங்கள், நீங்க சொந்தமாக கடை வச்சிருக்கீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸ், கல்லா பெட்டியிலும் மறக்காமல் இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு வைங்க. இந்த தாந்திரிகம் செய்ய போறவங்க கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளித்திருந்தாலே போதும். நாளைய நாள் முழுவதுமே அசைவத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்க நீங்க மெத்தடை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதற்கு பிறகு வேணும்னா அசைவம் எடுத்துக்கலாம். அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண வேண்டாம். இன்கேஸ் நீங்க இந்த பதிவை பார்க்கிற நேரத்துல தெரியாமல் அசைவம் சாப்பிட்டிருந்தீங்கன்னா இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. குளிக்கும் போது தலையில் 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க, அல்லது டைரக்டா நீங்க தலைக்கும் குளிக்கலாம். பெண்களாக இருக்கிற பட்சத்துல தீட்டு நேரமாக இருந்தால் தாராளமாக இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் தாராளமாக இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். தவிர்க்கணும்ன்ற அவசியம் இல்லை. வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். புரட்டாசி மாதம்னாலே அது திருப்பதி பெருமாளுக்கு தாங்க மிக மிக விசேஷம். மற்ற பெருமாள் கோவில்கள்ல பார்த்தோம்னா மோஸ்ட்லி நமக்கு வைகாசி மாதத்தில் தான் பிரம்மோற்சவங்கள் நடைபெறும். 108 திவ்ய தேசங்கள், அதாவது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் கோவில்கள்ல நிறைய வைகாசி மாதம் தாங்க உற்சவங்கள் நடைபெறும். புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் திருமலைக்கு வந்ததனால திருப்பதி பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் தான் மிகவுமே விசேஷம். அந்த திருப்பதியில் இருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளுடைய காயத்ரி மந்திரத்தை தாங்க இந்த தாந்திரிகத்துல நம்ம பயன்படுத்தி இருக்கோம். மேலும் தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு ஏலக்காய். அதை புதியதாக தான் வாங்கணும்னு கிடையாதுங்க. வீட்டில் ஆல்ரெடி நீங்க வச்சிருக்க ஏலக்காயை பயன்படுத்திக்கலாம். ஓரளவிற்கு ஃப்ரெஷ்ஷா இருந்தா அதை நீங்க எடுத்துக்கோங்க. ரொம்பவும் வாடி போன அல்லது விதைகள் வெளியேறிய ஏலக்காயை நம்ம பயன்படுத்த வேண்டாம். அப்படி இருந்தா கடையில நீங்க வாங்கிடுங்க. நெக்ஸ்ட் டைமிங்ஸ் பார்த்தோம்னா நாளைய தினம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்ப வேணாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். பெருமாளுடைய காயத்ரி மந்திரம் இருப்பதனால ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எந்த நேரத்தையும் நம்ம தவிர்க்கணும்ன்ற அவசியம் இல்லை. எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்க உட்கார்ந்துக்கலாம். தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில உட்கார வேண்டாம். ஒரு விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. புடவை, வேஷ்டி போல துணிகளை போட்டுக்கலாம். அல்லது மனைப்பாய் வச்சிருந்தீங்கன்னா அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க நீங்க சேர்ல கூட உட்கார்ந்துக்கலாம். சோ சேர்ல உட்கார்றவங்க மற்றும் கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் விரிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலுமே உங்களுடைய வலது உள்ளங்கையில, ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு விரல்களால நீங்க மூடிக்கணும். திருப்பதி பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் பத்மாவதி தாயாரையும் மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. 16 செல்வங்களையும் எனக்கு அனுகிரகம் செய்யணும்னு பெருமாள் கிட்டையும் தாயார் கிட்டையும் நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. எந்த ஒரு அவசரமும் பதட்டமும் இன்றி இப்ப நம்ம பார்க்க போகும் காயத்ரி மந்திரத்தை 15 நிமிடங்கள் முதல் 20 நிமிடங்கள் வரை நீங்க ஜபம் செய்தால் போதும். இத்தனை முறை சொல்லணும்ன்ற எண்ணிக்கை கவுண்டிங்லாம் முக்கியம் கிடையாதுங்க. சோ பொறுமையா நிதானமா பெருமாளையும் தாயாரையும் மனதார நினைச்சுக்கிட்டே ஒரு தியானத்திலிருந்து சொல்வதை போல இந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம ஜபம் செய்யணும். அப்பதாங்க உடனடியாக பலன்கள் கிடைக்கும். சரிங்க, நாம் சொல்ல வேண்டிய அந்த காயத்ரி மந்திரம் இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். அவ்வளவுதாங்க. மிகவும் எளிமையான ஆற்றல் மிகுந்த காயத்ரி மந்திரம் இது. வாய்விட்டும் நீங்க சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். மனப்பாடம் செய்ய முடியாதவங்க ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு அதை பார்த்து கூட நீங்க சொல்லுங்க.
அல்லது இதையே ஸ்கிரீன்ஷாட்டா எடுத்து வச்சு கூட நீங்க சொல்லலாம். 15 நிமிடங்கள் முதல் 20 நிமிடங்கள் வரை இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்டு திரும்பவும் பெருமாள் கிட்டையும் தாயார் கிட்டையும் 16 செல்வங்களும் எனக்கு அனுகிரகமாகணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செஞ்சுட்டு அந்த ஏலக்காயை பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி, மணி பர்ஸ், வேலட், ஹேண்ட்பேக்ல நீங்க போட்டு வச்சிருங்க. அவ்வளவுதாங்க இந்த தாந்திரிக முறை. அந்த ஏலக்காயை உடனே நீங்க மாற்றணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. 3 மாதங்கள் வரை அது அப்படியே இருக்கட்டும். அதற்கு பிறகு அந்த ஏலக்காயை கால்படாத இடம், செடிகள், புதர்கள் போன்ற இடத்துல நீங்க போட்டுருங்க. அல்லது வீட்டு பக்கத்துல நீர்நிலைகள் இருந்தால் அங்கேயும் நீங்க போடலாம். இப்ப நம்ம பார்த்ததை போல ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாம கரெக்டா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.